Welcome to kala's curry world. இன்றைக்கி நம்ம வந்து இந்த அருமையான ஒரு குழம்பு தான் பண்ண போகிறோம். இது வந்து நீங்கள் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். பேச்சுலர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப வசதியானது. ஓகே, நிறைய இன்க்ரீடியன்ஸும் தேவையில்லை. கட்டாயம் நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். அது எப்படி பண்ணுறதுங்கிறது நம்ம கிச்சனில் போய் பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நான் வந்து ஒரு சின்ன லெமன் சைஸில் புளி தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன். லெமன் சைஸில் எடுத்துக்கோங்க. சின்ன லெமன் சைஸ் போதும். ஜாஸ்தி புளி இதுக்கு தேவையில்லை. சிலவங்களுக்கெல்லாம் அப்படி நிறைய புளி போட்டால் பிடிக்காது. அதனால நான் மீடியமாக தான் எடுத்துருக்கிறேன். ஆனால் இந்த கறிக்கு நிறைய புளி தேவை இருக்குது. அதுக்காக நான் ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் வந்து நாம் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம், இல்லை தேங்காய் எண்ணெய்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதெல்லாம் உங்கள் விருப்பம். எது சேர்த்தாலுமே நல்லா தான் இருக்கும். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் வந்து சூடாகிடுச்சு. இதில் வந்து நாம் இப்போ 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க, சீரகம் எல்லாம் தீஞ்சு போகக்கூடாது. இதில் வந்து கொஞ்சம் கார்லிக் ஒரு 10 பல் பூண்டு இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு 20 சின்ன வெங்காயம் இதையும் சேர்த்துடலாம். மீடியத்துக்கு லோக்கு இடையில ஃப்ளேம் வச்சுக்கோங்க. இது கூட வந்து நாம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து பாருங்கள், நம்ம வெங்காயம் வதங்கிடுச்சு. அதோட கலரெல்லாம் கொஞ்சம் மாறி இருக்குது. ஈஸியாக பண்ணிடலாம் இந்த ரெசிபி வந்து. இதில் வந்து நான் காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்க்குறேன். 2 டேபிள் ஸ்பூன் நிறைய சேர்த்துக்கோங்க. காரம் கரெக்டாக தான் இருக்கும். காரம் ரொம்பவும் இருக்காது, ரொம்ப கம்மியாகவும் இருக்காது. 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு எல்லாத்தோடையும் பச்சை வாசம் போகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணுங்கள். பச்சை வாசம் எல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம புளி ஊற வச்சுருக்கோமே, அந்த தண்ணி இதில் சேர்த்துடலாம்.
புளி தண்ணியை சேர்த்துட்டோம். ஆனால் புளியை நல்லா வந்து பிசைஞ்சு அதோட ஜூஸ் எல்லாமே எடுத்து நல்லா சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு புளி, உப்பு, காரம் எல்லாமே நல்லா கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த ஒரு குழம்பு வச்சே நம்ம சாப்பிட்றலாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். இது கூட ஒரு அப்பளம் இருந்துன்னா ஓகே. இப்போ வந்து நான் ஒரு டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். மொத்தமாக நம்ம புளி கரைச்ச தண்ணியும் சேர்த்து 1.5 டம்ளர் தண்ணி நம்ம சேர்த்துருக்குறோம். டோட்டல் 1.5 டம்ளர், 1.5 கப்பு தண்ணி. ஃப்ளேம் வந்து நான் சொன்ன மாதிரி ஹை ஃப்ளேம் வைக்காதீங்க, லோக்கு மீடியத்துக்கும் இடையில வச்சுக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நீங்கள் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. புளி, உப்பு, காரம் எல்லாமே பார்த்துக்கோங்க. உப்பு வந்து உங்கள் தேவைக்கு தக்கபடி சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்கணும். அப்போ தான் அந்த உப்பு, புளி, காரம் எல்லாம் சேர்ந்து அந்த குழம்பு வந்து நல்லா திக்காகணும் கொஞ்சம். பாருங்கள், நல்லா கொதித்து அதில் உள்ள எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. கொஞ்சம் திக்காக இருக்குது பார்த்தீங்களா? இனி வந்து நம்ம இதை ஆஃப் பண்ணி வச்சோன்னா இன்னும் கொஞ்சம் திக்காகும் இதில் இருந்து. அப்புறம் வந்து நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரெட் கலரில் தான் இருக்குது. ஆனால் அந்த கேமராவில் இப்படி பார்க்கும்போது இப்படி தெரியுது, அவ்வளோதான். ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். லாஸ்ட்டில் இது சேர்க்கும்போது இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் வெல்லம், வெல்லம் பொடி பண்ணது அதையும் சேர்த்துடலாம். இந்த காரம், புளிப்பு எல்லாம் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக தான் அதை சேர்க்குறோம். இப்போ ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குன்னு பாருங்கள். நல்லா வாசமாக இருக்குது. அந்த பூண்டு எல்லாம் சேர்த்தோமே, அதனால சூப்பர் வாசமாக இருக்குது. அது இருக்க இருக்க தான் நல்லா வாசமாக இருக்கும் இந்த குழம்பு. இப்போ நான் வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிடுறேன். பாருங்கள், நம்ம அருமையான குழம்பு சூப்பராக கிடச்சிருக்கு. நிறைய சாமான்லாம் தேவையில்லை. அதான் நான் பேச்சுலர்ஸுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும்னு சொன்னது. சின்ன வெங்காயம், அதே மாதிரி பூண்டு, இதை வச்சே நம்ம பண்ணிடலாம். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். கட்டாயம் நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கையும் தெரியுங்க. Okay, thank you.